வணக்கம் மக்களே. ராமாயணத்தில் ராமனும் சபரியும் பற்றிய கதையை நாம் இங்கே காணலாம். பெரியோர்களுக்கும் தவ முனிவர்களுக்கும் தொண்டு செய்து மிக உன்னதமான பதவியான ஸ்வர்கபுரியை அடைந்தவர் சபரி. கல்வி கேள்வி ஒன்றுமே இல்லாத கானகத்து மங்கை, தொண்டு செய்வது ஒன்றையே அறிந்த பெண்மணி. தவசிகளிடம் ஞானிகளிடம் தளராத பக்தி கொண்டு வாழ்ந்த பாமரப் பெண். அந்த பக்தியே தொண்டே அவளை மிகவும் உயர்ந்த நிலைக்கு ராமகாவிய பெண்களில் ஒருவளாக்கியது. மதங்க மகரிஷியின் ஆசிரமத்திலே அங்குள்ள முனிவர்களின் குடும்பங்களுக்கு பணிவிடை செய்பவளாக தன் வாழ்வை தொடங்கினாள் சபரி. மதங்கரின் ஆசிரமத்தில் வாழ்ந்த மாமுனிவர்கள் மகத்தானவர்கள், தவசிரேஷ்டர்கள். மதங்க முனிவரின் சீடர்கள் தங்கள் குருவின் பூஜைக்கு மலர்களையும் உணவுக்கு கனி வர்க்கங்களையும் சேமிக்கும் போது உண்டாகும் வியர்வையே வாடாமலர் மாலைகளாகுமாம். அத்தகைய தவசிரேஷ்டர்கள். இப்படிப்பட்டவர்களின் உபதேசங்கள் எத்தகைய சிறப்புடையதாக இருக்கும். இப்படிப்பட்ட தவ யோகிகளுக்கு தொண்டு செய்து அவர்களுடைய உபதேசங்களை கேட்டு கேட்டு ஞானியானாள் சபரி. இளமை கழிந்தது, முதுமையும் தொடர்ந்தது. தவ முனிவர்கள் நீண்ட காலம் ஒரே இடத்தில் இருக்க மாட்டார்கள். புண்ணிய நதி தீரங்களையும் தலங்களையும் நாடி போவார்கள். அப்படி ஒரு சமயத்தில் மதங்கர் அந்த ஆசிரமத்திலிருந்து வெளியேறும்போது கண்களில் நீர் மல்க தொழுது நின்ற சபரியிடம், கவலைப்படாதே குழந்தாய், தசரத குமாரனாகிய ஸ்ரீராமன் இங்கு வருவான். அவனை வரவேற்று உபசரி, உன்னை உன்னத நிலைக்கு சேர்ப்பித்து விடுவான். ஸ்ரீமன் நாராயணனே ராமனாக அவதாரம் செய்திருக்கின்றான். ஆகவே அவன் நினைவாக வாழ்ந்து வா, முக்தி பெறுவாய் என்று ஆசீர்வதித்துவிட்டு போனார். மதங்கரின் கட்டளைப்படி அவர் விட்டு சென்ற ஆசிரமத்தை கட்டி காத்து ராமனின் வரவை எதிர்பார்த்து வாழ்ந்து வந்தாள் சபரி. வருடங்களோ ஓடிக்கொண்டிருந்தன. முதுமை அவளை மூடிக்கொண்டது. ஆனாலும் ராமனின் நினைவை அவள் தன் மனதிலிருந்து அகற்றவில்லை. ஆசிரமத்தைச் சுற்றியுள்ள கானகத்தில் உள்ள கனிமரங்கள் ஒவ்வொன்றின் பழங்களையும் சுவைத்து அவற்றின் ருசியை அறிந்து நினைவில் குறித்து வைத்து கொண்டாள். இந்த மாமரத்தின் மாங்கனிகள் தேனாக இருக்கும். இந்த இலந்தை மரத்தின் பழம் திகட்டாத சுவை. இந்த மரத்தின் கொய்யா இதன் தருவின் கனி. இந்த மரத்து மாதுளை இனிப்பு. இவற்றை ராமனுக்கு கொடுத்து பசியாற்ற வேண்டும் என்று நினைவில் குறித்து கொள்வாள் சபரி. சிலர் கூறுவது போல் சுவைத்து மீதம் வைத்த கனி வகைகளை ராமனுக்கு கொடுத்தாள் என்பது தவறு. கடித்து சுவைத்த கனி வகைகள் அத்தனை நாள் கெடாமல் இருக்குமா?
பல்வேறு மரங்களின் கனிகளை சுவைத்து பார்த்து சிறந்த ருசியுடைய கனிகளை தரும் மரங்களை தன் நினைவில் குறித்து கொண்டாள். ராமன் வந்ததும் அந்த மரங்களிலிருந்து பழங்களை பறித்து ராமனுக்கு அளிக்க வேண்டும் என்கிற முடிவோடு காத்திருந்தாள் என்பதே இங்கு பொருத்தமானதாகும். எதிர்பார்த்திருந்த ராமன் வந்தான். கிழவியான சபரிக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. தான் பிறவி எடுத்ததன் பலனை அடையப் போகிறோம் என்கிற மன நிறைவு, ஆனந்தம். மலர்களை தூவினாள் அயோத்தி ராமன் வரும் பாதையிலே. இரு கரம் குவித்தபடி ஒளி குன்றிய கண்களில் நீர் கோர்த்தபடி ராமா ராமா என்று பல்லாண்டுகளாக தியானித்த உதடுகள் அந்த ராமனை நேரிலே கண்டதும் துதித்தபடி வரவேற்றாள். பாதங்களை கழுவினாள். தன் மரவுரி தலைப்பினால் கால்களை துடைத்தாள். ராமனுடைய தாமரை பாதங்களில் காட்டு மலர்களை தூவினாள். பிறகு தனக்கு மோட்சத்தை அளிக்க வந்திருக்கும் ஹரியின் அவதாரமான ராமனுக்கு உணவு படைக்க ஓடினாள். தான் பார்த்து பார்த்து சுவைத்து சுவைத்து வைத்திருக்கும் கனிமரங்களை நோக்கி. அங்கு பொறுக்கி எடுத்த கனி வகைகளை ராமலக்ஷ்மர்களின் முன்னே பரப்பி உண்டு பசியார வேண்டுமென்று கேட்டுக்கொண்டாள். ராமா, உன் வரவால் உன் தரிசனத்தினால் என் ஜென்மம் சாபல்யமடைந்தது. என் வாழ்நாள் முழுவதும் முனிவர்களுக்கு பணிவிடை செய்ததன் பலனை இன்று அடைந்தேன். வானவர்களுக்கெல்லாம் மேலானவனான உன்னை பூஜித்த எனக்கு மோட்சமளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். கந்தல் ஆடையும் மர உரியும் மான் தோளும் அணிந்த சபரி தீயை மூட்டி அதன் முன் நின்றாள். ராமனை கண்குளிர பார்த்தபடி நின்றாள். ராமனின் கனிந்த பார்வை சபரியின் மீது விழுந்தது. இதழில் அன்பு முறுவல் படர கரம் உயர்த்தி ஆசீர்வதித்தார். சபரி தீயினுள் புகுந்தாள். தியானத்தினாலும் பக்தியினாலும் முனிவர்களுக்கு உள்ளன்புடன் பணிவிடை புரிந்ததனாலும் தூய்மை பெற்றிருந்த சபரி ஸ்வர்க்கத்தை அடைந்தாள். தாழ்ந்த குலத்தில் பிறந்தாலும் தூய பக்தியும் அன்பும் பணிவிடையும் அவர்களை உயர்ந்த நிலைக்கு உயர்த்திவிடும் என்பதற்கு இராமாயண கதாபாத்திரங்கள் உதாரணமாக திகழ்கின்றன. அவற்றில் குகனும் சபரியும் முக்கியமானவர்கள். எளிமை, பக்தி, அன்பு, தொண்டு இவற்றினால் உயர்ந்த நிலை அடைந்த மாதர்குல மாணிக்கங்களில் ஒருவர்தான் சபரி. ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.